ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருத ஜெய குரு பிரசலம் நமஸ்காரம் நான் கருவிலேருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிட இன்றைக்கி நம்ம மாசி மாத பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம் இந்த மாசி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை இரவு ஒம்பது ஐம்பத்தி ஒம்பதுக்கு இது பிறக்குது இது வந்து மாசி மாதம் வந்து மக நட்சத்திரத்தில் பிறக்கிறதுனால தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூல நட்சத்திரக்காரர்கள் இந்த பரிகாரத்தை பண்ணிக்கங்க என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா பசுமாட்டுக்கு தீவனம் கொடுக்கணுங்க அதாவது சாப்பிட்றதுக்கு புல் அல்லது பச்சை புல்லு அந்த மாதிரி வாங்கி கொடுக்குறது அதே மாதிரி கோதுமையும் வெள்ளமும் கலந்து அதுக்கு குடிக்கிறதுக்கு கொடுங்க இதனால் வந்து திடீர் விபத்து கண்டம் நிகழாமல் உங்களை காப்பாற்றும் அது மட்டும் இல்லாமல் வருமானத்தில் எந்தவித தடையும் இல்லாமல் இந்த மாதம் முழுக்கும் நல்ல வருமானங்கள் வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது இந்த மாசி மாதம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது எந்த விஷயத்தை பற்றி இனிமேல் நீங்கள் கவலையாக பட வேண்டாம் சூரியன் உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்காரு சூரியன் மூணாம் இடத்துல இருக்காரு இது ரொம்ப நீங்கள் அளவுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு வெற்றியும் கூட அது மட்டும் இல்லாமல் ஏழு கூடையவர் புதன் வந்து உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்காருங்க இது வந்து என்னென்னா ஒரு நல்ல அமைப்பு இந்த கிரக நிலை வந்து என்னென்னா நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லது போகுது நாலாம் இடத்துல சுக்கரன் வந்து என்ன ஆகுறதுனா திக் பெறுறது மட்டும் இல்லை உச்சம் பெறுறாரு இந்த மாதம் வந்து உங்களுக்கு சுக்கரன் உச்சம் மட்டும் இல்லை பத்தாம் இடத்தை பார்க்குறாரு சுக்ரன் உச்சம் பெற்று பத்தாம் இடத்தை பார்க்குறாரு அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் இருக்கார்லையே அவர் வந்து வக்ர நிவர்த்தி ஆயிட்டார் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் ஏழாம் இடத்துல வந்து வக்ர நிவர்த்தியாகி இருக்கிறாரு அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசி அதிபதி இவ்வளோ நாளாக வக்ரத்தில் இருந்தார் இப்போ வந்து குரு வந்து வக்ர நிவர்த்தியாகி என்ன செய்கிறார் ஆறாம் இடத்துல இருக்கார் ஆறாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்த பார்க்குறாரு இவ்வளோ நாளாக வருமானத்தில் தடை உண்டு பண்ணிட்டே இருப்பார் ஏன்னா அது வக்ர காலகட்டம்ல வரும் வரும் ஆனால் வராது வரும் வராது அப்படிங்கக்கூடிய மனநிலை அதாவது அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு இல்லையா இப்போ குரு வக்ர நிவர்த்தி ஆகி உங்களுக்கு குருவும் பாக்குது செவ்வாயும் பாக்குது நல்ல ஜாக்பாட் அப்படிங்கிறது இந்த மாசம் இருக்கு அதாவது வருமானத்துல வந்து மிகப்பெரிய லெவல்ல உயர்வு அதாவது பணம் இன்கம் அப்படிங்கிறது வந்து இந்த வழியில் இருந்து தான் வரணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் வந்து போடாதீங்க ஏதாவது ஒரு வழியிலேருந்து கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு உறுதியாக வருமானம்ங்கிறது உண்டு சுக்கரன் பத்தாம் இடத்தை பார்க்குறாரு உச்சம் பெற்ற சுக்கரன் பத்தாம் இடத்தை பார்க்குறாரு குரு உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்க்குது தொழிலில் நல்ல முன்னேற்றம் இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு நல்ல ஸ்டார்ட் அப் அப்படிங்கிறது இந்த மாதத்துலேருந்து தான் எல்லாமே மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு நல்ல மாற்றமாக இருக்கும் தொழிலில் நல்ல வளர்ச்சி நல்ல முன்னேற்றம் இது எல்லாமே இருக்கும் ஆறாம் இடத்துல குரு இருக்கனால உத்தியோக ரீதியாக நல்ல வளர்ச்சி நிறைய மாற்றங்கள் இருக்கும் இவ்வளோ நாளாக உத்தியோக ரீதியாக பிரச்சனைகள் இருந்தது எல்லாமே சால்வ் ஆகும் உங்களுக்கு வேற பக்கம் உத்தியோகத்துக்கு நீங்க போகணுன்னா இந்த மாதம் ட்ரை பண்ணுங்க உடனே கிடச்சிரும் நிறைய பேர் வந்து வெளிநாட்டுக்கு போகணும் ஃபாரின்க்கு போகணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க உத்தியோக ரீதியாக ஃபாரின் போகணுன்னு நினச்சிட்டு இருந்துருப்பீங்க அவங்களுக்கு எல்லாமே இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸு இந்த மாதம் ட்ரை பண்ணுங்கள் கிடைக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது ஏன்னா குரு வந்து உங்கள் ராசி அதிபதி வந்து வக்ர நிவர்த்தி ஆகிட்டாரு அதனால் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது இந்த கா இந்த மாதத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு பிரச்சனையே இல்லை அந்தளவுக்கு கிரக சூழ்நிலைகளும் கிரக அமைப்பும் அப்படி இருக்குது அதே மாதிரி நீங்கள் கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சால்வாகுங்க இவ்வளோ நாளாக வகிற காலகட்டங்கள் இருந்தனால கடன் கேட்ட இடத்துல கிடைக்காது அதே மாதிரி நீங்கள் கொடுத்த கடன் வராமல் இருந்திருக்கும் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் அனுபவிச்சிட்டு இருந்திருப்பீங்க தொழிலுக்காக ஒரு இடத்துல கடன் கேட்டிருப்பீங்க ஒரு விஷயத்தை டெவலப் பண்ணுறதுக்காக கேட்டிருப்பீங்க அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கும் ஒரு சிலர் ப்ராப்பர்ட்டிஸ் அதை வீடு வாங்குறது அல்லது வாகனம் வாங்குறதுக்காக லோனுக்கு பேங்க்குக்கு அதுக்கு இதுக்குன்னு எவ்வளோவோ அலட்சியங்கள்லாம் இருந்திருக்கும் அது எல்லாமே இந்த மாதம் வந்து உங்களுக்கு மாறி போயிடும் இந்த மாதம் நீங்கள் கேட்ட இடத்துல இருந்து கடன் கிடைக்கும் வரவேண்டி வேண்டிய பணம் எல்லாம் தங்கு தடை இல்லாமல் தேங்கி நிற்காமல் தானாக தேடி வரது அமைப்புகள் இருக்கு நீங்க கொஞ்சம் முயற்சி போட்டு கூடுதலாக உழைச்சிங்க அப்படின்னா உங்களோட உழைப்புக்கு பல மடங்கு பெரிய கோடிகளை அல்லக்கூடிய விஷயங்கள் தான் இந்த மாதம் உங்களுக்கு நடக்க போகுது நீங்க அதனால கவலைப்படாதீங்க நீங்க கோடின்னு சொன்னாலே வந்து ஒருத்தர் கமெண்ட் போட்டு தெருக்கோடியில் நிற்கிறது அப்பெல்லாம் கிடையாது நீங்க என்ன முயற்சி பண்றீங்களோ அது கண்டிப்பா இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு அவங்க அவங்களுக்கு வாய்ப்புகள் தானாக தேடி வரும் நீங்க என்ன முயற்சி போடுறீங்களோ அதுக்கு கட்டாயம் உங்களுக்கு பலன் உறுதியாக உண்டு நாலாம் இடத்துல ராகுவும் சேர்ந்து உச்சம் பெற்றிருக்கனால வண்டி வாகனங்கள் புதுசாக வாங்குறதுக்கு ஒரு பெரிய வீடு வாங்குறது அது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நிகழ்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது உங்களுடைய கனவுகள் இந்த மாதம் வந்து நல்ல சுகபோகமான வாழ்க்கை தான் ஏன்னா உச்சம் பெற்றனால அதுவும் நாலாம் இடத்துல வந்து உங்களுக்கு உச்சம் பெற்றிருக்கு அதனால திக் அடைந்து உச்சம் பெற்றிருக்கனால ஆகும் அப்படின்னா அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி வந்து உங்களுக்கு சுகபோக வாழ்வு நிச்சயம் இந்த மாதம் உண்டு படிக்கக்கூடியவங்களா நல்ல டாப் கிளாஸ்ல உண்டான அமைப்பு நல்ல ரேங்க் எடுத்து பாஸ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது படித்து முடித்தோன்னே உத்தியோகம் கிடைக்கிறது கேம்பஸில் செலக்ட் ஆகிறது நல்ல வேலைக்கு போகிறது அது எல்லாமே இந்த மாதம் நிகழும் அதே மாதிரி வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும் தாயாருடைய சொத்துக்கள்லாம் இவ்வளோ நாளாக பிரச்சனைகள் இருந்திருக்கு இப்போ சுக்கன் முச்சம் பெற்றிருக்கனால தாயார் வழி சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும் கடன் ரீதியாக இருந்தது கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து உங்களுக்கு தேவரா மாறுறதுக்கு இந்த மாதம் வாய்ப்பு இருக்குது அதாவது வந்து உடல்நிலையில ரொம்ப ரொம்ப கவனம் இருக்கணும் நான் ஆல்ரெடி சொல்றதுதான் தான் தனுசு ராசிக்காரங்க உடல் ரொம்ப கவனமாக இருக்கணும் முக்கியமாக வந்து மூல நட்சத்திரமும் பூராட நட்சத்திரமும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அதாவது பூராடம் போராடும் அப்படின்னு சொல்லுவாங்க நீங்கள் உங்களோட ஒரு ஒரு விஷயத்தை எடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப எஃபர்ட் போட்டு போட்டு செய்வீங்க பட் ஆனால் அது வந்து என்னென்னா கடைசி ஜெயிக்கிற வரைக்கும் கடைசி வரைக்கும் நீங்கள் விடாமல் போராடுவீங்க அப்புறம் சாதிச்சிருவீங்க அதில் எந்த டவுட் இல்லை ஆனால் ஒன்றே ஒன்று நீங்க போராடணும் அப்படின்னா உடலில் தெம்பு இருக்கணும் மனசில் இருக்கிற அளவுக்கு உடலும் ஒத்துழைக்கணும் அதுதான் ரொம்ப முக்கியம் அப்போ நீங்கள் என்ன செய்யணும் சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்போ உங்களுடைய உடல்நிலையிலையும் தயவு செய்து கவனத்தை வைங்க வெளியூர் வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது நீண்ட தூரம் பிரயாணம் பண்ணி ஒரு புனித யாத்திரை போகிறது இது மாதிரிலாம் இந்த அமைப்பு இருக்குது சூரியனும் சனியும் சேரக்கூடிய அந்த கால கட்டங்களில் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை கம்மி பண்ணிடும் அதனால் ரொம்ப கவனமாக இருங்க அதுவும் இல்லாமல் பன்னெண்டாம் இடத்த சனி பார்க்குது அப்போது என்ன அப்படின்னா மருத்துவ செலவு உங்களுக்கு வரும் அதனால் நல்ல ஃபுட்டு சாப்பிடுங்க முக்கியமாக வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய உணவு பழக்க வழக்கங்கள் சிகப்பு அரிசி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது அதே மாதிரி வந்து தேன் அதிகமாக இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா சூரியனும் சனியும் செய்கிறனால கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கண்ணில் நரம்பு மைக்ரைன் தலைவலி இந்த மாதிரி வர்றதுக்கெலாம் வாய்ப்புகள் இருக்குது வண்டி வாகனங்களை போகும்போது ஜாக்கிரதையாக போங்க ஆனால் வந்து பழத்தை தேனில் ஊற வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ஓரளவு உங்களுக்கு அந்த நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது வந்துடும் அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது பொதுவாகவே படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் சரி இந்த மாதம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது பெண்களை பொறுத்த வரைக்கும் நிறைய முன்னேறக்கூடிய காலகட்டங்கள் தான் ஆனால் சுக்கரனும் ராகவும் சேர்ந்துருக்கனால உங்கள் பேரை கெடுக்கிறதுக்குன்னு ஒரு சிலர் வருவாங்க நிம்மதியை கெடுக்கிறதுக்குன்னு ஒரு சிலர் வருவாங்க அதை எல்லாத்தையும் துரத்தி விட்டுருங்க தயவு செய்து போங்கப்பா என் வாழ்க்கையில் இருந்துன்னு ஒரு கும்பிடு போட்டுட்டு துரத்தி விட்டு போயிடுங்க ஏன் தெரியுமா சனி வந்து உங்களுக்கு நாலாம் இடத்துக்கு வரப்போகுது அப்போ வரதுக்கு முன்னாடியே சில வேலைகள்லாம் காமிப்பாங்கள்ல அதனால இப்போ உங்களுக்கு காசு வரதெல்லாம் நீங்க சேவிங்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க இல்லைன்னு ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணுங்க அது ரொம்ப நல்லது இல்லை ஒரு உத்தியோகமோ தொழிலோ ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து பண்ணுங்க பட் ஆனால் வந்து இன்கம் அப்படிங்கிறத உருவாக்கி வச்சிருங்க இல்லை அப்படின்னா ஏதாவது ஒருத்தங்க வந்து உங்களை குறை சொல்லதுக்கு வருவாங்க அது உங்களுக்கு பிடிக்காது அது தேவையில்லாத சண்டையாக மாறும் இதெல்லாமே அவாய்ட் பண்ணிக்கோங்க அதே மாதிரி பெண்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கு கணவர் கூட அனுசரிதனை பண்ணிப்போங்க இந்த மாதம் வந்து ரொம்ப மெடிடேஷன் பண்ணுங்க அதாவது நீங்க ஒரு விஷயத்தை எஃப்ட் போட்டு செஞ்சுருப்பீங்க பட் ஆனால் உங்களுக்கு கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி அதை அங்கீகரிக்க மாட்டாங்க பாராட்ட மாட்டாங்க அதை வந்து குறை சொல்லுவாங்க அதனால உங்களுக்கு கோபம் வரும் அதனால வீட்டில் சண்டை வரும் டக்குன்னு வந்து இந்த உங்களுடைய ராசியை எப்போல்லாம் செவ்வாய் பார்க்குதோ அப்போ டக்குன்னு கோபம் வந்துடும் அதாவது மனசு வந்து படபடன்னு வரும் இல்லையா அந்த பிபி மாதிரி வந்துடும் அதனால மைண்டை காமா வச்சுக்கோங்க அப்படியே மெடிடேஷன் பண்ணுங்க காமாக வச்சுக்கோங்க செவ்வாய் பார்க்குது ரத்த கொதிப்பு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது உங்களுடைய மனசை ரொம்ப அமைதியாகவும் நிதானமாகவும் வச்சா மட்டும்தான் உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும் நீங்க வந்து உங்க உடலால் பாதிக்கணும் அதுதான் ஆப்போசிட்டில் இருக்க ஆளுக்கு தேவை அதனால அதுக்கு இடம் கொடுத்துடாதீங்க மனசாலேயும் உடம்பாலையும் தெம்பாக இருந்து ஆப்போசிட்டா அடிங்க அதுதான் நான் சொல்லுவேன் ஸோ இந்த உடல்நிலையில ரொம்ப கவனமாக இருங்க ஒரு சிலருக்குலாம் வந்து கோர்ட்டு கேஸ் பிரச்சனைலாம் ஜெயிச்சு நீங்கள் வெற்றி பெறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு ஒரு சிலருக்கு வந்து உத்தியோக பதவி அப்படி தானா தேடி வரும் அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது கலைத்துறையங்களுக்குலாம் நிறைய வாய்ப்புகள் வரும் ஒரு வாய்ப்பு கிடைக்கிது அப்படின்னா அதை யூஸ் பண்ணி மேலே வரதுக்கு உண்டான முயற்சிகளை பண்ணுங்க சக்ஸஸ் ஆயிடுவீங்க தனுசுர் ஆசையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 இந்த மாதம் நல்லா இருக்குது இதில் ஏதாவது சந்தேகம் அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்